Zee தமிழில் வந்து இப்போ வரைக்கும் நிறைய மாயாஜாலங்களுடன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு வர serial தான் நினைத்தாலே இனிக்கும் serial. அந்த முடிய போகுது இந்த முடிய போகுது இருக்கிற மாதிரி தான் நிறைய ரசிகர்கள் வந்து கிளைமேக்ஸ் எபிசோட் வரும் என்கிற மாதிரி எதிர்பார்ப்போடையே இருந்தாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நாங்கள் முடிக்கவே மாட்டோம்டா என்கிற மாதிரி தான் இந்த சீரியலை வந்து இப்போ கொண்டு போயிட்டுருக்காங்க. எந்த அளவுக்கு நிறைய மாயாஜாலங்கள் கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நிறைய மாயாஜாலங்களை கொண்டு வந்தாங்க. எல்லா கடவுளுமே இந்த சீரியலில் வந்துட்டாங்க. எல்லாரையும் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சுன்னே சொல்லலாம். இப்போ பார்த்தோன்னா திடீர்னு ராணிக்கு வந்து ராணி வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்க கோமாக்கு போன மாதிரி ராணிங்கிற கேரக்டரை வந்து கொஞ்ச நாட்களாக காணாமல் பண்ணிட்டாங்க. இப்போது பொம்மையை வந்து நம்ம ராணிக்கு உயிர் கொடுக்கறதால அவங்க ஆன்மா இந்த உலகத்தில் இருக்க முடியாதுங்கிற மாதிரி கொஞ்ச நாளைக்கு ராணி கண் முழிக்கும் வரைக்கும் வேற ஒரு பொண்ணு உடலுக்குள்ளே போகிற மாதிரி பொம்மிங்கிற அந்த கேரக்டரையும் இல்லாமல் பண்ணிட்டாங்க. மொத்தத்தில் இப்போது நினைத்தாலே இனிக்கும் சீரியலோட ஹீரோயினை வந்து காணாமலே பண்ணிட்டாங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல. ஒருவேளை ஹீரோயினே வந்து மாற்ற போகிறாங்களாங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் வந்து நிறைய ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. கொஞ்ச காலமாக எப்படியோ ஹீரோயினை மாற்ற முடியாமல் ஸ்டார்டிங்லேயே நம்ம பொம்மையை கொண்டு போட்டுட்டாங்க. கடைசியில் பொம்மி இல்லைன்னா என்னடா பொம்மி மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க ராணி அப்படின்னுட்டு ராணியை வந்து மறுபடியும் கொண்டு வந்தாங்க. கடைசியில் ரெண்டு கேரக்டரையுமே இல்லாமல் பண்ண மாதிரி இப்போ வேற ஒரு பொண்ணு உடம்புக்குள்ள பொம்மையோட ஆன்மா போன மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஹீரோயின் வந்து மாற போறாங்களா, இல்லை இப்படி ஒரு ஸ்டோரி கொண்டு போகிற சீரியல்ல என்னால் நடிக்கவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொம்மை கேரக்டர்ல நடித்த ஹீரோயின் வந்து அவங்களாவே பிரச்சனை பட்டு இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்களா? இதான் வந்து நிறைய ரசிகர்கள் மனதில் எழும்பிட்டு வர கேள்வின்னே சொல்லலாம். இப்போ கிளைமேக்ஸ் எபிசோட் கொண்டு வர போறீங்க, இப்போ சீரியல் வந்து முடியுமா முடியாதா, வில்லிங்களை வந்து எப்போ அழிக்க போறீங்கங்கிற மாதிரிலாம் நிறைய ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்களா? ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.